சுபிக்குட்டி ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா? என்ன படிக்கிறீங்க? பத்திரமா ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. லியாஸ்ரீ ஸ்கூலுக்கு வராங்க, பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. லியாஸ்ரீ குட்டி, பூ யாரு கொண்டு போகிறீங்க? ஓ, first day school போகிறப்ப மிஸ்ஸுக்கு பூ கொண்டு போகிறீங்களா? இங்கே அம்மா பாருங்க. பாப்பா என்ன படிக்கிறீங்க? இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வேனில் போகிறீங்களா? அக்கா கூட பத்திரமா போயிட்டு உங்கள் கிளாஸில் போய் படிச்சுட்டு வாங்க.
ஏன்னா லியா குட்டியை நீங்களே பாருங்கள், அட்மிஷன் போட்டது எல்கேஜிக்கு, இவ ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாண்டுருக்கா.
நீ என்ன அவ பேக்கை போய் எடுத்துகிட்டு வரா, அவ உன் பேக் எடுத்துகிட்டு வரா. ரெண்டு பேர்த்து கிளாஸ் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது சரியில்லையாட்டவே. இவ உன் கிளாஸில் இவ்வளோ நேரமாக இருந்தாளா? ப்ளே கிரவுண்டில் விளையாண்டிங்களா?
லியா குட்டியை ஜூன் 6ஆம் தேதி எல்கேஜி அட்மிஷன் போட்டாச்சு. ஜூன் 9ஆம் தேதி இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் அக்காவும் தங்கச்சியும் ஒன்றா வேனில் வந்து போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க ரெண்டு பேரும். எனக்கே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அழுவாளோ அப்படின்னு அவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம Baby Tips Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.